சோசியல் மீடியாக்களில் கடந்த சில தினங்களாகவே பார்த்திங்கன்னா குணா படத்தை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. குணா படத்தை பற்றி மட்டும் பேசிட்டு போனாங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குணா படத்துக்கு கூட நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த தளபதி படமும் வெளியாச்சு. ஸோ தளபதியை மட்டம் தட்டி குணாவை கல்ட்டு கிளாசிக் படம் அப்படின்ட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த படம் வெளியான சமயத்திலேயே அதை யாரும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வேற நம்ம பாண்டா பிரசாந்த்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதில் குறிப்பாக விஜய் ரசிகர்கள் வந்து குணா படத்துக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ட்விட்டரில் போட்டுட்ருக்காங்க. விஜய்னா ரசிகர்களை பற்றி நம்ம என்ன தான் சொல்கிறது அப்படின்னு தெரில. அண்ணன் அரசியலுக்கு வராரு, ஆனால் தம்பிங்கெல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அண்ணனுக்கு தளபதி அப்படின்னு ஒரு பேர் இப்போ வச்சுருக்காங்க. அதாவது முதல்ல வந்து இளைய தளபதின்னு இருந்தது, இப்போ தளபதின்னு மாற்றிட்டாருன்னு வைங்க. அந்த இளைய தளபதி அப்படிங்கிற பேரே எப்படி வந்தது? தலைவர் நடித்த தளபதி படம் வெளியாயிருந்த சமயத்தில் அவர் ஃபேன் ஒரு லெட்டர் எழுதியிருந்தாராம். இதை வந்து அவரே தான் சொல்கிறாரு. ஸோ தளபதி அப்படின்னா Superstar, ஸோ இளைய தளபதி அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய சிஷ்யன் அப்படின்னு பொருள்படும் வகையில் அவருக்கு வந்து இளைய தளபதி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாரு. அது அப்படியே நிலச்சிருச்சு அப்படின்னு விஜய்னா தான் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. ஸோ தளபதி படம் வராமல் இருந்திருந்தால் விஜய்னா வந்து இன்னும் இளைய நட்சத்திரமாக தான் இருந்திருப்பார். ஏன்னா இளைய நட்சத்திரம் அப்படின்னு தான் முதல்ல ஒரு டைட்டில் வச்சுருந்தார். முதல்ல நிறைய டைட்டில் வச்சுருந்தார். அதில் இளைய நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ஒன்று. ஆனால் விஜய் ஃபேன்ஸ் வந்து இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரில, சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொன்று, குணா படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பான படம். அது சாதாரண ஃப்ளாப் அப்படின்லாம் சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஃப்ளாப். ஏன்னா கமல் படத்தை பொறுத்த வரையும் அந்த படம் புரிகிறதுக்கு இருபது வருஷம் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இருபது வருஷம் கழித்து படத்தை தியேட்டர்லையா ஓட்ட முடியும்? சமீபத்தில் சந்தான பாரதி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒரு விஷயம் பேசியிருந்தார். அதாவது குணா படம் நல்ல படம் தான், ஆனால் அந்த படத்து கூட வெளியான தளபதி படத்தினால தான் குணா வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். நல்ல படமோ கெட்ட படமோ மக்கள் எந்த படத்தை ரசித்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. தலைவரோட படம் அப்படிங்கும்போது முதல் சாய்ஸ் எல்லாருடைய சாய்ஸும் தலைவரோட படத்துக்கு தான் இருக்கும். ஸோ முதல் தப்பு தலைவரோட படத்துக்கு கூட அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணது. அப்படி ரிலீஸ் பண்ணாலும் மக்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது அப்படின்னா குணா படம் வந்து அப்போவே மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். ஆனால் மக்களுக்கு அந்த படம் பிடிக்கவும் இல்லை, புரியவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிருக்கு. ஆனால் இப்போ என்னமோ தளபதி படம் வந்து ரொம்ப மோசமான படம் அப்படிங்கிற மாதிரியும், குணா படம் தான் இருக்கிறதுலே ஆகச்சிறந்த படம் அப்படிங்கிற மாதிரியும் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. சினிமா அப்படிங்கிறதே பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இதில் வந்து நல்ல படம் கெட்ட படம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, மக்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் மேட்ரே. தளபதி படம் வந்து வெகுஜன மக்களுக்கு பிடிச்சிருந்தது, எல்லாருமே தியேட்டரில் போய் பார்த்தாங்க. தளபதி படத்துக்கு டிக்கெட் கிடைக்காதவங்க கூட குணா படத்துக்கு போகலை அப்படின்னு ஒரு செய்தியெல்லாம் வெளியாச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போது நம்ம தளபதி கூடலாம் போட்டி போடலாமா?